Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பதிவிலே முப்பத்தி மூன்றாவது சங்கீதத்தை குறித்து சுருக்கமாக நாம் தியானிக்கவிருக்கிறோம். ஒவ்வொரு சங்கீதத்திலும் சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான வரிசையில் ஒவ்வொரு சங்கீதமாக தியானித்து வர கர்த்தர் நமக்கு கிருபை செய்து வருகிறார். முப்பத்தி மூன்றாவது சங்கீதத்தை பார்ப்பீர்களானால் இந்த சங்கீதத்தில் எந்த ஒரு தலைப்பும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கிறது. இந்த சங்கீதத்தில் இருக்கக்கூடிய குறிப்புகளை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது இந்த சங்கீதம் ஒரு யுத்தத்தில் தேசத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றியின் விளைவாக இயற்றப்பட்ட ஒரு பாடலாக இருக்க வேண்டும் என்று பரிசுத்தவான்கள் கருதுகிறார்கள். இதில் யாருடைய பாடல் என்கிறதான ஒரு தலைப்பும் இந்த சங்கீதத்தில் வரவில்லை. என்றாலும் பொதுவாக இது தாவீதினுடைய பாடலாக அறியப்படுகிறது. இந்த பாடலுடைய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வ வல்லமையுள்ள தேவனை புகழும்படியான ஒரு அழைப்பை இந்த சங்கீதம் கொடுக்கிறது. இந்த புகழ்ச்சிக்கான அழைப்புக்கு என்ன காரணம் இருக்கிறது, ஏன் நாம் ஆண்டவரை புகழ வேண்டும் என்கிறதான சில காரணங்களையும் சொல்லி இந்த சங்கீதத்தின் இறுதியில கடவுள் மேல வைத்திருக்க வேண்டிய நம்பிக்கையின் அறிக்கையை வெளிப்படுத்தி தேவனிடத்தில் அவருடைய கிருபைக்காக அவருடைய அன்பிற்காக வேண்டுகிற ஒரு வேண்டுதலோடு கூட இந்த சங்கீதம் நிறைவு பெறுகிறது. ஆகவே இந்த சங்கீதத்தை நாம் வழக்கம் போல மூன்று முக்கியமான பிரிவுகளாக நாம் பிரிக்க போகிறோம். இந்த மூன்று பிரிவுகளில் முதல் பிரிவு, முதல் மூன்று வசனங்கள் ஆண்டவரை துதிக்க விடுக்கப்படுகிற ஒரு அழைப்பு. நான்காவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் அந்த துதிப்பதற்கான காரணங்கள் என்ன, என்னென்ன காரணங்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்கிற காரணங்கள் சொல்லப்படுகிறது. இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில் தனக்கு தன் தேவனாகிய கர்த்தர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை அறிக்கையிடுகிற ஒரு அறிக்கையை சொல்லி இந்த சங்கீதம் நிறைவு பெறுகிறது. சரி, இந்த மூன்று பிரிவுகளை நாம் சுருக்கமாக தியானிக்க போகிறோம். துதிப்பதற்கான அழைப்பு. முதல் மூன்று வசனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த வசனங்களிலே நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் அப்படிங்கிறதான வார்த்தையில இந்த சங்கீதத்தின் முதல் வசனம் துவங்குகிறது. நீங்க சற்று கடந்த சங்கீதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா அந்த முடிவான வசனத்துல கூட, நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள் என்கிற ஒரு வார்த்தையோடு அந்த சங்கீதம் நிறைவு செய்கிறது. இந்த சங்கீதம் அந்த வார்த்தையில் துவங்குகிறது. துதிப்பது செம்மையானவர்களுக்கு தகும். இது வேறு வார்த்தையில சொல்லுவோமே ஆனால் கர்த்தரை துதிப்பது என்பதுதான் தகுதியானது. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் முறுமுறுப்பது அல்ல, ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகுதியானது என்று சொல்லுவது போல இங்கே அவரை துதிப்பது தகுதியானது என்று சொல்லுகிறாரு. சொல்லிட்டு அவரை எப்படி நாம் துதிக்க வேண்டும்? இசையோடு கூட நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். இசையை நேர்த்தியாய் வாசித்து ஆனந்தத்தோடு நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நேர்த்தியான இசை வாசிப்போடு கூட புதுப்பாடல் பாடி நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். நீங்க வேதத்துல அந்த புதுப்பாடல் என்று சொல்லக்கூடிய வார்த்தை வரக்கூடிய இடங்கள் எல்லாம், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுவேன் என்று வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த வசனங்களிலே ஆண்டவருடைய ரட்சிப்பு, அவருடைய மீட்பு என்பது மிக மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கும் என்பதை நான் இந்த இடத்துல உங்களுக்கு உணர்த்தி கொள்ள விரும்புகிறேன். உதாரணத்திற்கு தொண்ணூற்றி ஆறாவது சங்கீதமோ, தொண்ணூற்றி எட்டாவது சங்கீதமோ, நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதமோ, அல்லது வெளிப்படுத்தின விசேஷத்துல ஐந்தாம் அதிகாரத்துல அந்த பரலோக காட்சியில இயேசு கிறிஸ்துவை துதிக்கக்கூடிய அந்த துதியில கூட பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் கர்த்தருக்கு புது பாட்டை பாடுவோம். ஏன்? அவர் தம்முடைய இரத்தத்தினாலே எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு மத்தியில் இருக்கிற எங்களை அவர் மீட்டு கொண்டு நாங்கள் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் ஆளுகை செய்வோம் என்று சொல்லி புது பாடலை பாடுகிறதை குறித்து நாம் வாசிக்க முடிகிறது. சரி, அப்ப இந்த முதல் மூன்று வசனங்கள் நாம் கர்த்தரை துதிக்க அழைக்கப்படுகிறோம். கர்த்தரை துதிப்பது நல்லது. ஆனந்த முழக்கத்தோடு நேர்த்தியான இசை வாசிப்புகளோடு கர்த்தருடைய இரட்சணியத்தை புகழ்ந்து பாடுகிறது அது நமக்கு தேவையான ஒன்று என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் துவங்குகிறார். இப்போ ஏன் அவரை துதிக்கணும்? இதுதான் இந்த வசன பகுதியில் வரக்கூடிய major part, heart of the matter என்று சொல்லலாம். நாம் கர்த்தரை எதற்காக இசையோடு பாடி துதி துதிக்க வேண்டும், எதற்காக ஆனந்தத்தோடு அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்கிற கேள்விக்கான பதிலை நான்காவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில இந்த சங்கீதத்தை எழுதின பரிசுத்தவான் சொல்லுகிறார். நான்காவது ஐந்தாவது வசனத்துல அவருடைய வார்த்தையையும் அவருடைய செய்கையையும் மேன்மைப்படுத்தி பேசுகிறார். அவருடைய வார்த்தை உத்தமமானது, அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமானது. அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. அதாவது கர்த்தர் தம்முடைய வார்த்தையில் உண்மை உள்ளவர், கர்த்தர் தம்முடைய செய்கையில் நீதிபரர், அவருக்குள் காருண்யம் இருக்கிறது. பொதுவாகவே இன்றைக்கு மனிதர்களிடத்துல அவர்களுடைய உத்தமத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய வார்த்தைக்கும் அவருடைய செய்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை நாம கேட்போம். ஆனா நாம துதிக்கக்கூடிய கர்த்தர் அவர் வார்த்தையிலும் அவர் செய்கையிலும் உத்தமமானவராய் இருக்கிறார். இதுதான் நான் அவரை துதிக்கிறதற்கு முதல்ல கண்டுபிடிக்கிற ஒரு காரணமாக இருக்கிறது என்று இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். தொடர்ந்து அவருடைய வார்த்தையை மேன்மைப்படுத்தும் போது என்ன சொல்றார்? ஆறாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் இந்த வார்த்தை தான் அண்ட சராசரங்களையும் உருவாக்கினது, இந்த வார்த்தை தான் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையினால் முழு உலகத்தையும் சிருஷ்டித்தார். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அங்கே வந்து நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்பதெல்லாம் சொல்றார். ஏன்னா அவர் சிருஷ்டிகர், தம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒரு வசனம் ஒன்பதாவது வசனம், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்போ அவருடைய வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய வல்லமை இருக்கிறது. சகலத்தையும் தம்முடைய வாயின் வார்த்தைகளினால் உருவாக்கினார். ஆகவே நான் அவரை துதிக்க வேண்டும். இதை சொல்லிவிட்டு இவர் வார்த்தையிலும் செய்கையிலும் உத்தமர், நீதிபரர் என்பது மட்டுமல்ல, அந்த வார்த்தையை கொண்டு அகில உலகத்தையும் சிருஷ்டித்தவர், அவர் சிருஷ்டிகராய் இருக்கிறதுனால் நாம் அவரை துதித்து மகிமைப்படுத்த வேண்டும் என்பது மாத்திரமல்ல, பத்தாவது பதினோராவது வசனங்களில் அவர் சரித்திரத்தில் ஆளுகை செய்கிறவர் என்பதை சொல்லுகிறார். ரொம்ப முக்கியமான வசனம். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார் சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். எளிமையா சொல்லுவோம்னா, கர்த்தர் எதை திட்டம் பண்ணி இருக்கிறாரோ அதுதான் நிலை நிற்கும். தேவனுடைய திட்டமே நிலைத்திருக்கும். ஜனங்களுடைய ஆலோசனை அது நிலைத்து இருக்க போகிறது இல்லை. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு இரண்டாவது சங்கீதம் தான் ஞாபகம் வருகிறது. இரண்டாவது சங்கீதத்துல ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியங்களை சிந்திப்பானேன், அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாக இவர்கள் எழும்புகிறார்கள், அவர் தங்கள் மீது வைத்திருக்கிற ஆளுகையை எடுத்து போட நினைக்கிறார்கள், உன்னதத்தில் இருக்கிறவர் நகைப்பார். அப்போ அவருடைய ஆலோசனைப்படி தான் நடக்கும். அவர் சகல சிருஷ்டிகளையும் சரித்திரத்தையும் கூட ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே நான் அவரை துதிக்க வேண்டும் என்பதை சொல்லிட்டு, இப்போ கடைசி அந்த இந்த முதன்மையாய் மேன்மையாய் கருதக்கூடிய அந்த நடுப்பகுதியின் கடைசி பகுதியை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் கர்த்தர் யார் மேல கண்ணோக்கமாக இருக்கிறார் என்பதை குறித்து சங்கீதக்காரன் பேசுகிறார். அதாவது இங்கே அவர் சொல்ல விரும்புகிற முக்கியமான விஷயம் என்னன்னா, தம்முடைய ஜனத்தை கர்த்தர் கண்ணோக்குகிறார். அவருடைய நோக்கம் எல்லாம், அவருடைய பார்வையெல்லாம் தன்னுடைய ஜனத்தின் மீது இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றார். அது எப்படி சொல்லி வர்றாருன்னா, பன்னிரெண்டாவது வசனத்துல கர்த்தர் அவரை ஆராதிக்கிற ஜனங்களுடைய பாக்கியம், இதுவும் நம்ம எல்லாருக்கும் பிரபலமான வசனம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் எங்க இருக்கிறார்? அவர் வானத்திலிருந்து பார்க்கிறாராம். வானத்திலிருந்து பூமியின் குடிகளை எல்லாம் பார்க்கிறார். எந்த அளவுக்கு பார்க்கிறார் அப்படின்னா, ஜனங்களுடைய இருதயத்தின் ஆழம் வரைக்கும் பார்க்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மனிதன் ஒரு மனிதனுடைய முகத்தை தான் பார்ப்பான், அவனுக்கு உள்ள இருக்கக்கூடிய விஷயம் தெரியாது. அவர் வானத்திலிருந்து பார்க்கிறார் என்று சொன்னாலும் ஆழம் வரைக்கும் பார்க்க வல்லவராயிருக்கிறார் என்பதை அங்கே சொல்றார். சொல்லிட்டு அவருடைய செய்கைகளை எல்லாம் அவர் கவனித்திருக்கிறார் என்று சொல்லி, இதற்கு இடையில யார் ரட்சிக்க கூடும்? ஒரு மனிதனுடைய புயபலம், ஒரு அரசனுடைய புயபலம் அவனை ரட்சித்து விடுமா அப்படின்னு கேட்டா முடியாது. படைபலமோ புயபலமோ இராணுவத்தின் பலமோ குதிரை வீரருடைய பலமோ ஒரு மனிதனை தப்புவியாது சொல்லிட்டு தான் தம்முடைய ஜனங்கள் பதினெட்டாவது பத்தொன்பதாவது வசனம், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்திலே அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிற கர்த்தருடைய கண்கள். யார் மேல? அவருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல. அப்ப இதுதான் கர்த்தரை துதிப்பதற்கான காரணங்கள். என்னென்ன காரணங்கள் சொல்றாரு? அவர் தம்முடைய வார்த்தையிலும் செய்கையிலும் உத்தமமும் நீதியும் நிறைந்தவராயிருக்கிறார். அந்த வார்த்தையை கொண்டு அகில உலகத்தையும் அவர் சிருஷ்டித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் சரித்திரத்தை ஆளுகை செய்யக்கூடிய வல்லமை உடையவராயிருக்கிறார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தம்முடைய ஜனத்தின் மீது கரிசனை உடையவராய் அவர் இருக்கிறார். இந்த இடத்துல நாம் முப்பத்தி நான்காவது சங்கீத பதினைந்தாவது வசனத்தை கூட நாம் ஞாபகப்படுத்தலாம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சங்கீதக்காரன் முப்பத்தி நான்காவது சங்கீதத்தில் சொல்லுகிறார். சரி, அப்போ நாம துதிப்பதற்கான அழைப்பை பெறுகிறோம், அதுதான் தகுதியானதுன்னு சொல்றாரு. துதிக்கிறதற்கான காரணங்களை இங்க சொல்றாரு. இறுதியாக கடைசி மூன்று வசனங்கள்ல தம் தேவன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை அறிக்கை செய்து இந்த சங்கீதத்தை நிறைவு செய்கிறார். இருபதாவது வசனம், இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு அற்புதமான மூன்று விஷயங்களை சொல்லுகிறது. ஒன்று, இருபதாவது வசனம், நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடிய ஆத்துமாவை குறித்து பேசுகிறார். இருபத்தி ஒன்றாவது வசனத்துல கர்த்தருக்குள் மகிழக்கூடிய ஒரு இருதயத்தை பத்தி பேசுறாரு. இருபத்தி இரண்டாவது வசனத்துல கர்த்தருடைய கிருபையை நம்பி ஏறெடுக்கக்கூடிய ஒரு ஜெபத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கே காத்திருக்கிறது. ஏன் அவருக்கே காத்திருக்கிறது? ஏன்னா அவர் தான் நமக்கு துணை, அவர் தான் நமக்கு கேடகம். அப்போ அவருடைய நாமத்திற்கு காத்திருக்கிறவர்கள், அவருடைய பரிசுத்த நாமத்தை அறிந்திருக்கிறவர்கள், அவரை நம்பி இருக்கிறபடியினால் அவருடைய இருதயம் மகிழ்ச்சியாயிருக்கும், கர்த்தருக்குள் களி கூறும். சொல்லிட்டு தான், ஆண்டவரே நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்க மேல இருக்கட்டும்னு சொல்றார். அப்போ அந்த நம்பிக்கை, ஹோப் அப்படிங்கிறதான வார்த்தை. அந்த வார்த்தைக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? வேதத்துல பல இடங்கள்ல நம்பிக்கை, நம்பிக்கையோடு காத்திருக்குதல், எதிர்பார்ப்போடு காத்திருக்குதல், இந்த வார்த்தையெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா. அந்த நம்பிக்கை என்பது அதுல பொதுவாகவே வரப்போகிற ஒன்றின் மீது ஒரு நிச்சயமான எதிர்பார்ப்பை சொல்லுகிறது. அப்போ it's a future thing. என் ஒரு ஒரு வரும் காலத்தில் இருக்கக்கூடியது, ஆனால் ஒரு நிச்சயமான உறுதி அதில் எனக்கு இருக்கிறது. இது போன்ற உறுதி வேதத்தில் என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறது நம்பிக்கைக்காக ஒரு ஒரு ஏழு காரியங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டு போக போகிறேன். முதல் விஷயம், இதே சங்கீதத்தில் பதினெட்டாவது பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து நம்பிக்கை எதை குறித்த நம்பிக்கை? என் துன்பத்துக்கு ஒரு முடிவு இருக்கிறது. அங்கே ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, மரணத்திற்கு ஆத்துமாக்களை அவர் விலக்கி விடுவிக்கிறவர். ரெண்டாவது, பஞ்சத்திலே உயிரோட காக்கிறவர். அப்போ ஏன் பிரச்சனைகளுக்கு முடிவு அது கர்த்தரிடத்தில் இருக்கிறது என்கிற நம்பிக்கை. நீங்கள் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வரைக்கும் உள்ள வசனங்களை பார்த்தீங்கன்னா, விசுவாசிகளுடைய சரீர உயிர்த்தெழுதலை குறித்த ஒரு நம்பிக்கை விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, தேவன் நமக்கு வைத்திருக்கக்கூடிய ரட்சிப்பின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை அந்த வசனம் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்களிலே நமக்கு ஒரு நித்திய வீடு இருக்கிறது என்கிற நம்பிக்கையை அப்போஸ்தலனாகிய பவுல் வெளிப்படுத்துகிறார். தீத்துவின் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல இயேசு கிறிஸ்துடைய மகிமையான பிரசன்னமாகுதல், அவருடைய இரண்டாவது வருகையை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல எனக்கு அவருடைய பிரசன்னமாகுதலின் பொழுது நீதியின் குறி கிரீடம் கொடுக்கப்படும் என்கிற ஒரு நம்பிக்கை அவர் வெளிப்படுத்துகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவன் இருக்கிறது என்று சொல்லி யோவான் சுவிசேஷம் மூன்று பதினாறு முப்பத்தி ஆறு ஆகிய வசனங்கள் நமக்கு கற்றுத் தருகின்றன. கிறிஸ்தவ வாழ்வு நம்பிக்கையின் வாழ்வு. இந்த நம்பிக்கை நமக்கு கிறிஸ்து என்கிற ஒரு நங்கூரத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய வாழ்வு அசைக்கப்படாத வாழ்வாக இருக்கிறது. ஆகவே நாம் கர்த்தரை துதிப்போம். ஏன் துதிக்க வேண்டும்? அவருடைய வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. அவர் வார்த்தையை கொண்டு உலகத்தை சிருஷ்டித்தார். அவர் சரித்திரத்தை ஆளுகை செய்கிறவர். எல்லாவற்றுக்கும் மேலாக தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவருடைய வாழ்வில் நன்மை செய்யவும் அவர்களை உயிரோடே காக்கவும் அவருடைய ஆத்துமாவை மீட்கவும் அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த வசனம் உங்களை ஆசீர்வதிப்பதாக. God bless you.